Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இப்போ ரீசெண்டா மகா shivaratri போச்சு இல்லையா? நான் கூட என்னோட சேனல்ல போட்டிருந்தேன், அது முடிஞ்சிருச்சு. மகா shivaratri வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும் இல்லையா, அது முடிஞ்சிருச்சு. இந்த மந்த் மார்ச் எயித்து தான் அது முடிஞ்சுது. நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நைட்டு வந்து நான் meditation வைக்கிறேன், ஜாயின் பண்றவங்க பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ நைட்டு நாங்கள் எல்லாம் நிறைய meditation பண்ண முழிச்சிட்டு இருந்தோம். இந்த மகா shivaratri முழிச்சதுக்கு அப்புறம் யார் யாருக்கு எவ்வளோ பெரிய மாற்றங்கள் வந்தது அப்படின்றத என்கிட்ட ஷேர் பண்ணும்போது தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ஆமால நமக்கு கூட இவ்வளோ சேஞ்சஸ் வந்திருக்கே அப்படின்றத அப்புறம் தான் நானே ரியலைஸ் பண்ணேன். ஏன்னா நான் தொடர்ந்து அந்த விஷயத்துல இருக்கிறதுனால எனக்கு அதுல தெரியல. எல்லாரும் ஷேர் பண்ணும்போது நான் யோசிக்கிறேன், நமக்கு என்னடா சேஞ்சஸ் வந்ததுன்னு. அப்புறம் தான் எனக்கு தெரியுது எனக்குள்ளேயே அவ்வளோ ஒரு மாற்றம் வந்திருக்குன்னு. அதாவது மகா shivaratri அன்னைக்கு அந்த ஈத்தர் எனர்ஜியை நம்ம கெயின் பண்றோம் இல்லையா, அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய சக்ராஸ் ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா நாங்க சக்ரா மெடிடேஷனும் பண்ணிட்டு இருந்தோம். நிறைய பேர் வீட்டுல பண்ணிருப்பீங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நீங்களும் வீட்டுல தனியா பண்ணிருப்பீங்க. நான் எங்க நாங்க பண்ணதை வச்சு நான் சொல்றேன் பாருங்க, நிறைய பேருக்கு எவ்வளவு சக்சஸ் ஆயிருக்கு பாருங்க. என்ன ஆயிருக்கு அப்படின்னா சக்ராஸ்லாம் ஆக்டிவேட் ஆயிருக்கு. நம்ம சும்மா உட்கார்ந்தா கூட ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா அந்த எனர்ஜி வந்து என்ன பண்ணும்னா உள்ள இறங்கி எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணியிருக்கும். நம்ம சக்ரா meditation தான் பண்ணணும்னு இல்லை, சும்மா உட்கார்ந்தா கூட ஆக்டிவேட் பண்ணிடும். அந்த மாதிரி அது அப்படி ஒரு வைப்ரேஷன் நிறைஞ்ச நாள். என்ன ஆச்சு அப்படின்னா அந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் எனக்கு கமெண்ட் சொல்லும் போது தான் எனக்கு புரிய வருது, அவ்வளோ பெரிய மாற்றம் பாருங்க. ஒரு பொண்ணு ரொம்ப வருஷமா கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கா, ஓகேவா? ஸோ மகா shivaratri முடிஞ்சு அவளுக்கு ஒரு ரிசல்ட் வருது. அது எப்படி வந்ததுன்னு தெரியல. அதாவது அந்த கவர்மெண்ட் அவ சொல்றா, எனக்கு எனக்கு வந்து ஒரு கால் வந்துச்சு, நான் அதை அட்டன் பண்ணேன், எனக்கு வந்து நான் வந்து டெல்லியே போய் அட்டன் பண்ணிட்டு வந்தேன், எனக்கு வந்து அதுக்கு வந்து கிளியர்னு சொல்லிட்டாங்க, இப்போ நான் போய் ஜாயின் பண்ண போறேன்க்கா. இதெல்லாம் எனக்கு வந்து மகா shivaratri முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அது வந்து எனக்கு நடக்குது. எனக்கு இப்போதான்க்கா ரியலைஸ் ஆகுது, இத்தனை நாள் வந்து எனக்கு இது வந்து தடையாவே இருந்துச்சு. எனக்கு வந்து ஆக்சுவலி இது மட்டும் தான் வரணும், இது வந்து ஒரு ஊஞ்சல் ஆடிட்டு இருந்ததுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு இது வந்து நடந்துருச்சுக்கா, இப்போ நான் வந்து எனக்கு ஆஃபர் கிடைச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னான் அந்த பொண்ணுக்கு. இன்னொரு பொண்ணுக்கு எப்படின்னா கனவுல வந்து அவள் லைஃப்ல நடக்கிற விஷயங்கள்லாம் அவ கனவுல வந்து அவளுக்கு சொல்யூஷன் தர மாதிரி கனவு வருதான் அவளுக்கு. பாருங்க எது ஆக்டிவேட் ஆயிருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணு ஆக்டிவேட் ஆயிருக்கு. என்னன்னா கனவு வருது அவளுக்கு. என்ன மாதிரி கனவு வருதுன்னா அவள் லைஃப்ல ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு யாராவது சொல்யூஷன் சொல்றாங்க. ஒண்ணு அவங்க முன்னோர்கள் யாராவது இறந்து போனவங்க வந்து சொல்யூஷன் கொடுக்குறாங்க, அப்படி இல்லைன்னா கடவுளே பேசுறாங்களா. அவ சொல்றா, அக்கா நான் வந்து சிவபெருமானையே தரிசனம் பண்ணேன், ஒரு கோயிலுக்கு போனேன், அங்க வந்து எனக்கு ஒருத்தர் சொல்றாங்க இந்த மாதிரி நீ கவலைப்படாத, உன் லைஃப்ல இதான் நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் எனக்கு சொல்றாங்கன்னு கனவு மூலமா அவ லைஃபுக்கு நடக்க போற விஷயத்தெல்லாம் வந்து சொல்றதா அந்த பொண்ணு என்கிட்ட சொன்னான். அப்புறம் அப்புறம் இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க வீட்டுல வந்து எப்பவுமே ஏதாவது பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குமா.
இந்த மகா shivaratri அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட்லாம் அவங்க ரொம்ப டென்ஷன் ஆவாங்க போல் இருக்கு. இப்ப வந்து கோவமே வரதில்லை. எனக்கே தெரியல எப்படி வரதில்லைன்னு. எனக்கு என்ன மாதிரி ஃபீல் இருக்குன்னா, நான் கோவப்பட்டு என்ன ஆக போறேன், இங்க நடக்கிறது தான் நடக்க போகுதுன்னு முதல்ல நான் ரொம்ப பீஸ்ஃபுல் ஆயிட்டேன். நான் பீஸ்ஃபுல்லா இருக்கிறதுனாலயே முக்காவாசி பிரச்சனை அவங்க முடிஞ்சிருச்சு. நாங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம். எல்லாரும் சொல்றாங்க என்கிட்ட எதுமோ டிஃப்ரெண்டான சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் பேசுற விதம், பழகுற விதம், என்னுடைய குணம் எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்தது அவங்க சொல்லும் போது. ஆஹ் அப்புறம் இவங்கெல்லாம் இந்த மாதிரி விஷயம் சொல்லும் போது தான் நான் ரியலைஸ் பண்ணேன் எனக்கு என்னடா மாற்றம் வந்திருக்குன்னு. ஏன்னா எனக்கு டெய்லி டெய்லி மிராக்கிள்ஸ் நடக்கும் நான் சொல்லியிருக்கேன்ல, டெய்லி நடக்கிறதுனால அது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் நான் வந்து பிரிச்சு பார்த்ததில்லை. ஆனா உண்மையா நான் சொல்லணும் அப்படின்னா என்னுடைய உள்ளுணர்வு இன்னும் அதிகமா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது உள்ளுணர்வுனா எனக்குள்ள இருக்கிற இறைவன் இருக்காங்கல்ல, அந்த இறைவன் பேசுறது இப்ப என் மனம் நம்புது. என்ன சொல்லுதுன்னா, இது உன் கடவுள் தான் பேசுது அப்படின்றத என் மனம் நம்ப ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி டவுட் வரும், இது நம்மளா நினைச்சுக்கிறோமோ, இது நம்மளோட இன்ட்யூஷன் இல்லையோ, நம்ம கடவுள் சொல்லலையோ, நம்மளா நினைச்சுக்கிறோமோ, இது கற்பனையோன்னுலாம் தோணும். இப்ப என்னன்னா ஆழமா சொல்லுது, நான் தான் உனக்கு சொல்றேன், நீ நம்பு அப்படின்னு சொல்லுது. உள்ளுக்குள்ள இருந்து வர மெசேஜை நான் உண்மையாவே நம்புறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புறேன். எனக்குள்ள இருந்து அது வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? அப்போ அது என்னை பத்தி, நான் வந்து கடவுள்கிட்ட வந்து என்னை பத்தி மட்டும்தான் பேசுவேன், உலகத்தை பத்தி பேசினதே இல்லை. சில பேர் நான் இதெல்லாம் சொன்னா என்ன திரும்ப சொல்லுவாங்க, மேம் அப்ப எனக்கா கேட்டு சொல்லுங்க மேம்னுவாங்க. அப்போ ஆனா உண்மையா நான் சொல்றேன், யாரை பத்தியுமே நான் கடவுள்கிட்ட பேசினது இல்லை. என்ன பிரார்த்தனை செஞ்சுப்பேன். யாராவது அவங்களுக்கு மேம் எனக்கு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னா நான் அதெல்லாம் அதெல்லாம் பண்ணிப்பேன். ஆனா நிறைய விஷயம் நிறைய விஷயம் எப்படின்னா உள்ளுக்குள்ள இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது. நான் வந்து கடவுளை பத்தி மட்டும் தான் நினைப்பேன். டிஸ்கஷன் வந்து எனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் இருக்கும், என்னுடைய விஷயங்களை பத்தி கூட இருக்காது. நான் வந்து நான் அடுத்து என்ன பண்ணணும், நான் வந்து யூடியூப்ல அடுத்து என்ன போட போறேன், இந்த மாதிரி டிஸ்கஷன் கூட இருக்காது. எங்களோட டிஸ்கஷன் எப்படி இருக்கும்னா, நான் உன்னை நல்லா நினைச்சுக்கிட்டு இருக்கேனா கடவுளே, நான் உன்னையே நினைக்கிறேனா, இல்லை என் புத்தி வேற எங்கேயாவது போதா, இல்ல அடிக்கடி நான் உன்னை விட்டுறேனா, நான் வந்து கரெக்டா இருக்கேனா, நான் ஸ்பிரிச்சுவலா வந்து எல்லாம் கரெக்டா பண்ணிட்டு இருக்கேனா, ஆனா நான் வந்து எதுவும் சாமி கும்பிடுறதே கிடையாதே, பரவாயில்லையா, நான் சாமி கும்பிடலனாலும் நீ என் கூட தான் இருக்கியா, இந்த மாதிரி தான் நான் பேசுவேனே தவிர நான் அடுத்தது வந்து யூடியூப்ல என்ன என்ன பண்ண போறேன், இல்ல வந்து நான் அடுத்தது என் லைஃப்ல வந்து நான் வேற என்ன செட்டில் ஆக போறேன், இதெல்லாம் நான் கேட்டதே கிடையாது. ஏன்னா அது கடவுளோட கையில இருக்கு. இதான் சரணாகதி. நம்ம வந்து சரணாகதியா இருக்கும்போது கடவுள் நம்மளை பார்த்துப்பாங்க. சோ இந்த மாதிரி தான் நான் கேள்வி கேட்பேன். அது எல்லாத்துக்குமே எனக்கு பதில் வரும். ஓகேவா? ஏன் எனக்குள்ள இருந்தே பதில் வருமா? அப்ப எனக்கு தோணும், எனக்குள்ள இருந்து பதில் வருது, இது நம்ம பதிலா அப்படின்னு நான் யோசிக்கும் போது வெளியில இருந்தும் அதே பதில் எனக்கு வந்துரும்.
சயின்ஸ், சில சைன் மூலமா இல்ல யாராவது பேசுவாங்க, அந்த டாபிக் பத்தியே பேசுவாங்க. அப்ப எனக்கு புரிஞ்சிச்சு, ஓகே எனக்குள்ள இருந்து வர விஷயங்கள் ரொம்ப ஆழமா இருக்கு, அதை நம்ம ஃபாலோ பண்ணோம். அப்ப நான் கடவுள்கிட்ட டெய்லி பேசிக்கிட்டு தான் இருக்கேன். டெய்லி டெய்லி பேசுவேன். நான் பேசுறதுக்கு எனக்கு அதற்கு ஏத்த மாதிரி சைனும் கிடைக்குது, எல்லாமே அப்படியே நல்லா பர்ஃபெக்டா போயிட்டு இருக்கு. என் ஃப்ரெண்டோட கனவுல வேற நான் போனா அதுதான் எனக்கு இன்னும் பெரிய விஷயம். நான் வந்து எனக்குள்ள வந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு, என்ன அப்படின்னா கிருஷ்ணா கிட்ட இருந்தே வந்தது. ஆஹ் என்னன்னா, நீனும் நானும் எப்பவுமே ஒன்னாதான் இருக்கோம், நீ கரெக்டா தான் என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு வந்துச்சு. ஓகேவா? அப்ப ரொம்ப சந்தோஷம், ஏன்னா கரெக்டா நினைச்சிட்டு இருக்கோன்றது சொல்றது பெரிய விஷயம் இல்ல. அடுத்த நாள் காலையில என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கால் வருது. என்ன வருது அப்படின்னா, எங்க சீனியர் கிட்ட இருந்து, கிருத்திகா நீ எனக்கு கனவுல வந்தாங்க. கனவுல வந்தா சொல்லுங்க சீனியர். ஏய் நீனும் கிருஷ்ணனும் ஒன்னாவே வந்தீங்க, வந்துட்டு எனக்கு கோரஸா பேசுறீங்க, நீங்க ரெண்டு பேரும் கோரஸா பேசுறீங்க. அவங்க கிட்ட நாங்க ஏதோ பேசணுமா, கோரஸா பேசணுமா, இந்த வீடு ஏதோ அவங்க வீட்டை பத்தி சொல்லியிருக்காங்க, வீடு இந்த வீடு உனக்கு தான், நீ கவலைப்படாத அப்படின்னு ஏதோ கிருஷ்ணா கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு படுத்திருக்காங்க போல் இருக்கு. கிருஷ்ணா பாருங்க கனவுல என்னையே கூட்டிட்டு போயிட்டா, நாங்க ரெண்டு பேரும் கோரஸா பேசணுமா. அப்ப அவங்க எனக்கு காலையில சொன்னாங்க, இந்த மாதிரி கிருத்திகா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே வந்தீங்க. அப்ப பாருங்க நான் என்ன கேட்டேன், நான் கடவுள் கிட்ட நான் உன்னை கரெக்டா நினைச்சிட்டு இருக்கேனா அப்படின்னு. அப்ப அவர் என்ன எனக்கு ரிப்ளை பண்ணாருன்னா, கவலைப்படாத, நீனும் நானும் ஒன்னாதான் இருக்கும். அப்போ இன்னொருத்தவங்க மூலமா அது எனக்கு நிரூபிச்சிட்டாரு. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எனக்குள்ள வந்து மாற்றங்கள் வந்திருக்கு. இது நான் ஏன் உங்களுக்கு ஷேர் பண்றேன் அப்படின்னா, பாருங்க, உண்மையாவே நம்மளை சுத்தி இருக்கிற இந்த பிரபஞ்ச சக்தின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இருக்கிற சக்திகளை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்குள்ள எவ்வளவு மாற்றங்கள் வருது பாருங்க, எவ்வளவு விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகுது, எவ்வளவு மாற்றங்கள் வருது நம்ம வாழ்க்கையில. அதனால இந்த மாதிரி மகா shivaratri போயிடுச்சு, இனிமேலுக்கு சில இதெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி இப்ப வந்து அமாவாசை பௌர்ணமி ஒரு பெரிய விஷயம் தான். அதுவே மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு ஒரு பெரிய நல்ல நாட்கள் தான். ஏன்னா அதுல எனர்ஜி அதிகம், காஸ்மிக் எனர்ஜி அதிகம். இந்த மாதிரி இந்த universe ரிலேட்டடா இந்த பிரபஞ்ச சக்தி நம்ம வந்து ஒரு எனர்ஜினே சொல்லுவோமே, ஒரு நல்ல எனர்ஜி நம்மளை தேடி வரும்போது அந்த மாதிரி நாட்கள்ல எல்லாம் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை அதிகப்படுத்திக்கோங்க. அந்த விஷயத்தை நீங்க ஸ்பிரிச்சுவலா சில விஷயங்கள் பண்ணும்போது உங்க விருப்பம், நீங்க எப்படி வேணாலும் பண்ணலாம். நார்மல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க, இல்ல ஸ்பிரிச்சுவலா நீங்க விளக்கேத்தி சாமி கும்பிட்டு பண்றதுனாலும் பண்ணுங்க. அந்த மாதிரி டைம்ல இன்னும் உங்களை ஹாப்பியா வச்சுக்கோங்க, இன்னும் வந்து உங்களோட சிந்தனைகளை தெளிவா வச்சுக்கோங்க. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்க லைஃப்ல மாற்றங்கள் இருக்குன்றதுக்காக சொன்னேன். ஒரு பொண்ணு சொன்னா, ஆனா நான் மகா shivaratri விட்டுட்டேனேக்கா, என்னக்கா பண்றது? நான் கவலையே படாத, மாசம் மாசம் வருது, எல்லா மாசமும் அந்த ஈத்தன் எனர்ஜி வருதுதான், அதை கூட நீ பிராக்டிஸ் பண்ணிக்கோ. முடிஞ்சா ஒரு நாள் முக்கா கொஞ்ச நேரத்துக்கு முழிச்சு அந்த டைம்ல மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். ஒரு நாள் ஃபுல்லா முழிக்கணும்னாலும் முழிச்சுக்கோங்க, அது உங்க விருப்பம். இல்லையா அந்த உச்சக்கட்ட நிலை வரும் ஒரு பதினோரு மணில இருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும், இல்ல அட்லீஸ்ட் ஒரு மணி வரைக்கும் அந்த உச்சக்கட்ட நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த டைம்லயாவது ஜஸ்ட் ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு நீங்க படுத்துருங்க. அந்த எனர்ஜி ஓரளவுக்காவது உங்களுக்கு ஓப்பன் ஆகட்டுமே, ஓகேவா? சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இதுல மாற்றங்கள் இருக்குன்றதுக்காக தான் இந்த விஷயத்த சொன்னேன். ஓகேவா? ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.